வணக்கம். இந்திய தேர்தல்களில் வாக்குப்பதிவை அதிகரிப்பதற்காக இருபத்தோரு மில்லியன் டாலர் பணத்தை அமெரிக்கா இந்தியாவுக்கு கொடுத்தது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை ட்ரம்ப் வந்து சில தினங்களுக்கு முன்பு முன்வைத்தார் அப்படிங்கிறது தெரியும். அப்போ உடனே இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி சொல்லிச்சது, அது வந்து பிஜேபிக்காரன் தான் வாங்கியிருப்பான், ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் நடந்த எலெக்ஷனில் பணம் வாங்கினது வந்து பிஜேபி தான், ஏன்னா அந்த எலெக்ஷனில் பிஜேபி வின் பண்ணா அப்படின்னு சொன்னாங்க. உடனே ஆனால் பிஜேபி வந்து அதற்கு மறுப்பு தெரிவித்தது. அப்போ இதில் யார் உண்மையிலே வாங்கினாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய குழப்பம் நேற்று வரையிலும் உலகம் முழுவதும் இருந்தது. ஆனால் இன்னைக்கு அதுக்கு ஒரு தெளிவு வந்துருச்சு. ட்ரம்ப் வந்து ஒரு மிக முக்கியமான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, இந்தியாவினுடைய வாக்குப்பதிவை அதிகரிப்பதற்கு எனது நண்பர் மோடி இருபத்தோரு மில்லியன் டாலர் அவருக்குத்தான் சென்றது, அவர் தான் வாங்கினார், பாஜக தான் வாங்கினார் அப்படின்னு இந்த மிகப்பெரிய விவாதத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார் மோடியினுடைய உற்ற நண்பர் ட்ரம்ப். அப்படின்னா இந்தியாவினுடைய தேர்தல்களில் வாக்குப்பதிவை அதிகரிப்பது என்கிற பெயர்ல அமெரிக்காவிடமிருந்து பணத்தை வாங்கியவர் மோடி என்பது ட்ரம்ப் சொல்லி இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, நம்முடைய நாட்டில், நம்முடைய இந்திய நாட்டில் வாக்குப்பதிவு அதிகரிப்பது அமெரிக்கா மாதிரியான அந்த நாட்டினுடைய ஆட்சியாளர்களுக்கு அதில் என்ன அக்கறை வேண்டி கிடக்கு? இப்போ நம்ம நாட்டில் தேர்தல் நடக்குது, நம்ம நாட்டில் யாராவது ஒருத்தர் வின் பண்ணுறாங்க, யாராவது ஒருத்தர் தோல்வி அடைகிறாங்க. ஆனால் நம்முடைய தேர்தல் நம்முடைய நாட்டில் நடக்கக்கூடிய தேர்தல் முடிவுகளில் அல்லது தேர்தல்களில் அங்கே இருக்கக்கூடிய வாக்குப்பதிவை அதிகரிப்பதில் இவங்களுக்கு என்ன அக்கறை அப்படின்னு நீங்களுக்கு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். அங்கே தான் ஒரு மிக முக்கியமான விஷயம் இருக்குது. என்னென்னா, தாங்கள் விரும்பக்கூடிய ஆட்சியை நடத்துவதற்கு பணம் கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதான். அதாவது அமெரிக்கக்காரன் என்ன சொல்றானோ அதுக்கெல்லாம் ஆமாஞ்சாமி போடக்கூடிய ஒரு அரசாங்கம் இங்கே உருவாகணும் அப்படின்னு அமெரிக்கா விரும்புது. அதுக்காகத்தான் தேர்தல் செலவுக்குன்னு சொல்லி ஏறத்தாழ இருபத்தொன்று மில்லியன் டாலர் பணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதாகத்தான் நாம புரிஞ்சுக்கணும் இல்லையா? இரண்டு மூன்று சில இரண்டு மூன்று உதாரணங்களை கூடுதலாக சொல்ல போறேன். இந்த யூஎஸ் எய்டு இருக்கு இல்லையா, இந்த யூஎஸ் என்று சொல்லக்கூடிய யூஎஸ் எய்டுன்னு சொல்லக்கூடிய அந்த நிறுவனம், எலன் மாஸ்கினுடைய தலைமையில் இருக்கக்கூடிய நிறுவனம், இந்த யூஎஸ் எய்டுன்னு சொல்லக்கூடிய அந்த நிறுவனத்துடைய இந்தியாவினுடைய பிராண்ட் அம்பாசிடராக நான்கு வருடம் இருந்தவர் யார் தெரியுமா? ஸ்மிருதி இரானின்னு சொல்லக்கூடியவங்க. ஸ்மிருதி இரானி யார் தெரியுமா? கேஸ் சிலிண்டரோட காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் விலையேற்றம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசினாங்க. ராகுல் காந்தி வந்து போட்டி போடட்டும், எங்கூட இந்த வாட்டி வின் பண்ணட்டும்னு சொல்லிட்டு இன்னைக்கு வீட்டில் போய் உட்கார்ந்துருக்காங்க இல்லையா, அந்த ஸ்மிருதி இரானி தான் இந்த யூஎஸ் எய்டு என்று சொல்லக்கூடிய அந்த நிறுவனத்தினுடைய இந்தியாவினுடைய பிராண்ட் அம்பாசிடராக நான்கு வருடம் இருந்தவர் என்பது இன்றைக்கு ஆதாரபூர்வமாக வெளிவந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்னைக்கு மகாராஷ்டிராவில் ஒருத்தர் வந்து முதல்வராக பொறுப்பேற்றிருக்கிறார் இல்லையா, தேவேந்திர பட்னாவிஸ். எப்போ வேணாலும் அந்த ஆட்சி இல்லாமல் ஆகலாம் அப்படிங்கிற நிலைமைக்கு போயிட்டு இருக்கு. அந்த தேவேந்திர பட்னாவிஸ் என்று சொல்லக்கூடிய நபர் இந்த யூஎஸ் எய்டும் தனக்குமான உறவு பெருமைப்படுத்தப்படுவதாக, தனக்கு பெருமையாக இருப்பதாக அவருடைய சமூக வலைத்தள பக்கங்களில் அவர் பதிவு செஞ்சிருக்கிறது இன்னைக்கு வைரல் ஆகிட்டு இருக்கு. இதெல்லாம் ஆதாரபூர்வமாக இருக்கு.
அப்போ யுஎஸ்எய்டு என்று சொல்லக்கூடிய நிறுவனத்திடமிருந்து இந்தியாவுடைய தேர்தலில் வாக்குப்பதிவு அதிகரிப்பதற்காக பணம் வாங்கியது அப்படிங்கிறது இன்றைக்கு பாஜகவும் மோடியும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலை, இந்த ஆதாரங்கள் வெளிச்சம் போட்டு காட்டுது, ட்ரம்ப் சொல்றாரு. அப்படின்னா இப்போ இதற்காக என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்க? இப்போ வந்து ஜெய்சங்கர் சொல்றாரு, என்ன சொல்றாரு? யுஎஸ்எய்டு எனும் இந்த இந்த ஃபண்டிலிருந்து வரக்கூடிய நிதி உதவிங்கிறது நன்னம்பிக்கையில நன்னம்பிக்கையின் செயல்களை செய்வதற்காக அனுமதிக்கப்பட்டது. ஆனால் அப்படி செய்யப்பட்டிருக்கிறதா என்றால் அதில் சந்தேகம் வந்திருக்கிறது. அதற்குரியவர்களை நாங்கள் சட்டத்தின் முன் நிப்பாட்டுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சட்டத்தின் முன் நிப்பாட்டுவோம்னா இப்போ ட்ரம்ப் சொல்லியிருக்காரு, மோடி தான் வாங்கியிருக்கிறான்னு சொல்றாங்க. அப்போ மோடியே சட்டத்தின் முன் நிப்பாட்ட போறாங்களா? இப்போ நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, இன்னொரு நாட்டுக்கு நம்முடைய நாட்டில் நடக்கக்கூடிய தேர்தலில் மீது ஏன் அக்கறை? ஆனால் அவன் சொல்றதை கேட்குற மாதிரியான ஒரு அரசாங்கத்தை இங்கே உருவாக்கணுங்கிறதுனால தான் இந்த பணத்தை கொடுக்குறான் அப்படிங்கிறத நம்ம சொன்னோம். இப்போ சமீபத்தில் நடந்த சில நிகழ்வுகளை நம்ம இதில் வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. ஒன்றும் இல்லை, உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், போர்பன் விஸ்கி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மதுபானத்தை அமெரிக்காவிடமிருந்து இந்தியா வாங்கி கொண்டிருந்தது. அதற்கு நூற்றி ஐம்பது சதவீதம் வரி விதிக்கப்பட்டிருந்தது. ஆனால் மோடி இன்னைக்கு ட்ரம்பை சந்தித்ததற்கு பிறகு நூற்றி ஐம்பது சதவீதம் வரி விதிக்கப்பட்டிருந்த அந்த போர்பன் விஸ்கிக்கு இப்போ ஐம்பது சதவீதமாக குறைத்திருக்கிறார் மோடி. இது நடந்திருக்குதா இல்லையா? அதனாலதான் தினமணியினுடைய தினமணி என்ன பத்திரிகை அப்படிங்கிறது, தினமணியினுடைய தலையங்கத்திலேயே மோடிக்கு ஒரு பட்டம் சூட்டியிருந்தார்கள். விஸ்வகுரு விஸ்கி குருவானார் அப்படின்னு ஒரு பட்டம் போட்டப்பட்டு ஒரு தலையங்கம் எழுதப்பட்டதெல்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க. இது மட்டும் இல்லை, அடுத்த ஒரு மிக முக்கியமான விஷயம், இங்கே வந்து ஆட்டுக்குட்டி அண்ணாமலை இங்கே வந்து தமிழ்நாடு வந்து பூரண மதுவிலக்கு கொண்டு வரணும், மதுவினால இங்கே பெரிய பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் உங்கள் உங்கள் பாஜக கட்சியினுடைய மிக முக்கியமான தலைவர், இந்தியாவுடைய பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அமெரிக்காவிலிருந்து வாங்கக்கூடிய மதுபானத்திற்கு ஐம்பது சதவீதம் வரி குறைத்து மிகப்பெரிய சேவையை செய்திருக்கிறார் ஆட்டிக்குட்டி அண்ணாமலை. இது நடந்திருக்கு. இங்கே வந்து எவனாவது பேச முடியுமா? தமிழ்நாட்டில் வந்து எவனாவது பூரண மதுவிலக்கு பற்றி பேச முடியுமா? இப்போ பூர்ண மதுவிலக்கு இருக்கக்கூடிய குஜராத்தில் கள்ளச்சாராயம் என்ன, எவ்வளோ பேர் இறந்து போகிறான், அது வேற கதை, அதை இன்னொரு பக்கம் இன்னொரு நாள் பேசிப்போம். ஆனால் இங்கே ஆட்டுக்குட்டி அண்ணாமலையால் இங்கே பேச முடியுமா? அதெல்லாம் பேச முடியுமா? முடியாது, பேச முடியாது. ஏன் நீங்கள் என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி. அப்போ நான் என்ன சொல்கிறேன், அவ்வளோ பெரிய சிக்கல் இதுக்குள்ளாடி இருக்குது. இது மட்டும் இல்லை, ட்ரம்ப் என்ன சொல்கிறாரு, ட்ரம்பும் எலன் மஸ்கும் என்ன சொல்கிறாரு, இவிஎம் மூலமாக மோசடி நடக்குது, இவிஎம்ல முறைகேடு செய்ய முடியும், அதனால் எங்கள் நாட்டில் இவிஎம் பூர்ணமாக நாங்கள் விளக்குறோம், பாரம்பரியமான வாக்குச்சீட்டுகளுடைய அடிப்படையில் நம்ம போகிறோம். அப்போ என்னன்னா உலகம் முழுவதும் இந்த இவிஎம் மீது வரக்கூடிய சந்தேகம், குறிப்பாக இந்தியாவில் இவிஎம் மோசடி, தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடு, இதெல்லாம் மிகப்பெரிய சந்தேக நிழலில் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இப்போ ட்ரம்பும் எலன் மஸ்க் மாதிரியான ஆட்கள் எல்லாம் இப்படிப்பட்ட ஒரு கருத்தை சொல்லும் போது அது மேலும் வலுப்பெறுவதாக இருக்கிறது.
இல்லையா? இதெல்லாம் நடக்குதா இல்லையா? அப்போ ஒட்டுமொத்தமாக இப்போ விஜய் சங்கர் என்ன சொல்ல போறாரு, வரும் நாட்களில் என்ன சொல்ல போறார் அப்படிங்கிறத, என்ன நடவடிக்கை எடுக்க போறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா ட்ரம்ப் சொல்லிட்டார், மோடி தான் பணம் வாங்கினார், மோடிக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது, மோடிக்கு தான் இந்த பணம் சென்றிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். மோடி விசாரிக்கப்படுவாரா? இதுதான் முக்கியமான கேள்வி, இந்திய மக்கள் எதிர்பார்க்கிற கேள்வி. மோடியினுடைய பெயர் இந்த விஷயத்தில் அடிபட்டிருக்கு, மோடி விசாரிக்கப்படுவாரா? ரொம்ப முக்கியமான விஷயம் இதுதான். அப்போ வரும் நாட்களில் என்ன நடக்கிறது பார்ப்போம். இப்போ நமக்கு ஒரு சந்தேகம் வருது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து நேற்றைக்கு வரைக்கும் நடந்த பாராளுமன்ற தேர்தல் வரையிலும் சந்தேகத்தின் நிழலில் இருக்கிறது. அதில் ஏதோ மோசடிகள் நடந்திருக்கலாம், தில்லுமுல்லுகள் நடந்திருக்கலாம் என்கிற ஐயம் இந்திய மக்களுக்கு இன்னும் ஆழமாக பதிந்திருக்கிறது. இதை போக்குவது யார்? இதான் ரொம்ப முக்கியமான கேள்வி. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.